ஓமலூர் அருகே விவசாய கிணற்றில் தவறி விழுந்த நாயை உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த செலவடை கிராமத்தில் நாய் ஒன்று அப்பகுதியில் இருந்த விவசாய கிணறு ஒன்றில் தவறி விழுந்து விட்டதாக ஓமலூர் தீயணைப்பு துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து ஓமலூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலைய அலுவலர் தர்மலிங்கம் தலைமையிலான குழு அப்பகுதிக்கு விரைந்து சென்று விவசாய கிணற்றில் இருந்து வெளியேற முடியாமல் தவித்த நாயை கிணற்றில் இறக்கி கயிறு கட்டி மீட்டு முயற்சித்தனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்புத்துறை வீரர்கள் நாயை உயிருடன் மீட்டு அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து நாயின் உரிமையாளர் மற்றும் பொதுமக்கள் தீயணைப்புத் துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
ஆ, வேலு. இழுத்துக்கிட்டு டிரைவர், அப்படியே இழுத்துக்கோ. ஆ, இழுங்க.
எப்ப காப்பாத்தான்னு பார்த்துட்டு கிடந்து.
கரெக்டா உள்ள போகும் பாரு. அது.